பிலிப்பீன்ஸ் ஈகிளுடைய கதை அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்குச்சுங்க. இவற்றோட மூதாதையரான சாதாரண ராப்டர்கள் பிலிப்பீன்ஸ் தீவு கூட்டத்துக்கு வந்தபோது கடலால தனிமைப்படுத்தப்பட்ட எரிமலைகளால வடிவமைக்கப்பட்ட இந்த நிலம் ஒரு புதிய பரிணாம கதையை தொடங்குச்சு. போட்டியிட பெரிய வேட்டையாடுற விலங்கு இல்லாததால இந்த ராட்சச பறவை காட்டின் சிறந்த வேட்டைக்காரனா பரிணமிச்சுது. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டுல பிரிட்டிஷ் இயற்கை ஆர்வலர் ஜான் ஒயிட்ஹெட் தனது உள்ளூர் வழிகாட்டியை அழைச்சிக்கிட்டு ஒரு ஆய்வுக்காக போன போது பிலிப்பீன்ஸ் ஈகிளை முதல் முதல்ல பார்த்தாரு. அப்போ அவருடைய உள்ளூர் வழிகாட்டி அந்த பறவையை சுட்டு வீழ்த்தினதா பதிவு செஞ்சிருக்காரு. பின்பு இதை ஆய்வு செஞ்சு அறிவியல் ரீதியா முறையா விவரிச்சு உலகறிய செஞ்சாரு. ஆரம்ப கால அவதானிப்புகள் இதை முக்கியமா குரங்குகளையே உண்ணுறதா குறிப்பிட்டதால அவர் இதை குரங்கு உண்ணும் கழுகுன்னு தான் பதிவு செஞ்சாரு. ஆனா விரைவில் விஞ்ஞானிகள் இவற்றை முழுமையா ஆய்வு செஞ்ச போது இவற்றோட உணவு வெறும் குரங்கு மட்டும் இல்ல, பலதரப்பட்ட உணவுகளையும் உண்ணுதுன்னு உணர்ந்தாங்க. மேலும் சுற்றுச்சூழல் அமைப்புல இவற்றோட பங்கு ரொம்பவும் ஆழமானதுன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. மூணு அடிக்கு மேல உயரமும் ஏழு அடி நீளத்துல ரெக்கைகள் கொண்ட இந்த பிரம்மாண்ட பிலிப்பீன்ஸ் ஈகிள் உலகில மிகப்பெரிய மற்றும் மிகவும் சக்தி வாய்ந்த கழுகுகள்ல ஒண்ணு. எச்சரிக்கையானாலோ அல்லது அச்சுறுத்தப்பட்டாலோ கம்பீரமான சிங்கத்தோட பிடரி போல இவற்றோட நீண்ட பழுப்பு நிற இறகுகள் சிலிர்த்து ஒரு கிரீடம் போல எழும்பும். இது இவற்றோட சிறப்பு அம்சங்கள். இவற்றோட கண்கள் பெரியதா சாம்பல் மற்றும் நீல நிறத்துல இருக்கு. மேலும் மனிதர்களை விட எட்டு மடங்கு கூர்மையான பார்வை கொண்டதுன்னா வியப்பா இருக்குல்ல. உடல் விகிதாச்சாரத்தோட அடிப்படையில பார்த்தா இவற்றோட நகங்கள் ஒரு கிரிஸ்லி கரடியோட பாதத்தை விட பெருசு. கடுமையா நசுக்கக்கூடிய மற்றும் சக்தியை செலுத்தக்கூடிய திறன் கொண்டது. இப்படி மலைக்காடுகள்ல ஆதிக்கம் செலுத்துறதுக்குன்னே இயற்கையால வடிவமைச்ச மாதிரி தோற்றம் கொண்டது தாங்க இந்த பறவையுடைய சிறப்பம்சமே. பிலிப்பீன்ஸ் கழுகுகள் ஒரு காலத்துல தீவுகளின் பெரிய பகுதிகளில் பரவி இருந்தது. ஆனா இன்று லூசான், சமர், லேட்டே மற்றும் மிண்டனாவ் போன்ற நான்கு பகுதிகளில் மட்டுமே வாழுது. இதுல கிட்டத்தட்ட எண்பது சதவிகிதம் பறவைகள் மிண்டனாவுல தான் வாழுது. இந்த பிலிப்பீன்ஸ் மலைக்காடுகள் பூமியில மிகவும் பல்லுயிர் பன்முகத்தன்மை கொண்ட இடங்கள்ல ஒண்ணுங்க. ஆனா இது மிகவும் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகிற இடத்துலையும் ஒன்னா இருக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள்.